நான் செய்யும் உதவிகளுக்கு பின்னால் இருப்பது யார்? ஐந்தாவது ambulance வழங்கிய bala விளக்கம். வாணியம்பாடி அருகே உள்ள நெக்னாமலை கிராமத்தில் பொதுமக்களுக்காக தனது சொந்த செலவில் ambulance ஒன்றை வழங்கியுள்ளார் bala. தான் செய்யும் உதவிகளுக்கு பின்னால் யாரோ இருக்கிறார்கள் என்று வரும் குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் விளக்கமளித்துள்ளார். சின்னத்திரை நிகழ்ச்சிகள் மூலம் பிரபலமானவர் நடிகர் bala. Vijay டிவியில் ஒளிபரப்பாகும் கலக்கப்போவது யாரு, குக்குவித்து கோமாளி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளின் மூலம் பார்வையாளர்கள் மத்தியில் பிரபலமானவர். ஒரு சில திரைப்படங்களில் நடித்துள்ளார். இது தவிர தொடர்ந்து இவர் எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். தனது சொந்த செலவில் இலவச ஆம்புலன்ஸ்களையும் வழங்கி வருகிறார். கடந்த ஆண்டு சென்னையில் மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கித் தவித்த இருநூறு குடும்பங்களுக்கு தலா ரூபாய் ஆயிரம் வழங்கினார். பாலாவின் இந்த செயல்களை தொடர்ந்து பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் வாணியம்பாடி அருகே உள்ள நெக்னாமலை கிராமத்தில் பொதுமக்களுக்காக தனது சொந்த செலவில் ambulance ஒன்றை வழங்கியுள்ளார் bala. இந்த கிராமத்தில் சுமார் நூத்தி எழுபத்தி இரண்டு குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய bala, இந்த கிராமத்தில் ambulance வசதி இல்லாததால் ஒரு கர்ப்பிணி பெண்ணை கயிறு கட்டி கீழே இறக்கியதாக ஒரு செய்தியை பார்த்தேன். இங்கு வந்து பார்த்த பிறகுதான் தெரிந்தது, அப்படி கயிறு கட்டி இறக்கும் போது நிறைய பெண்களுக்கு பாதி வழியிலேயே பிரசவம் ஆகி விடுகிறது என்று. இந்த கிராமத்துக்கு ஏறி வருவதே மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. எனவே இந்த ஐந்தாவது ஆம்புலன்ஸை இந்த கிராமத்துக்கு வழங்கியுள்ளேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தருபவர்களுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் கேள்வி எழுப்புகிறார்கள். நான் செய்யும் உதவிகளுக்கு பின்னால் யாரோ இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆமாம், இருக்கிறார்கள் தான். அது அவமானம், கஷ்டம் ஆகியவை. இவையெல்லாம் என் பின்னால் இருந்ததால் தான் நான் இந்த உதவிகளை செய்து வருகிறேன். எதிர்காலத்தில் நீ சிக்னல்ல பிச்சை எடுப்பாய், அப்போது கூட நான் உனக்கு பிச்சை போடாமல் தான் போவேன் என்று சிலர் கமெண்ட் செய்கிறார்கள். நான் எந்த சிக்னலில் பிச்சை எடுக்கிறேனோ அதே சிக்னலில் நான் கொடுத்த ஆம்புலன்ஸும் வரும். எனவே எனக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை என்று தெரிவித்துள்ளார் bala. நடிப்பதோடு நின்று விடாமல் சமூக சேவையில் ஆர்வமுடன் ஈடுபட்டு வரும் bala ambulance, குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம், முதியோருக்கு இலவச ஆட்டோ என அடுத்தடுத்து தன்னால் இயன்ற உதவிகளை செய்து வருகிறார். எளிய ஏழை மக்களுக்கு ஓடோடி சென்று உதவும் பாலாவுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.